தமிழ் புலிகள் கட்சி நடத்தும் மாநில உரிமை மீட்பு மாநாட்டினுடைய தலைவர், புலிகளின் தளபதி சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற செந்தமிழன் அவர்களே, சிறுத்தை செல்வன், அறிவுத்தமிழன், கிட்டாச்சி சிவா, வினோத் செகுவரா, கார்த்திக், பேரறிவாளன், இளவேனில் உள்ளிட்டோர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எனது பாசத்துக்குரிய அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, வருகை தந்து சென்று மீண்டும் திரும்ப இருக்கின்ற மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் மருத்துவர் மதிவேந்தன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் மருத்துவர் மாயவன் அவர்களே, மாநில இளைஞரணி துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஆனந்த்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ் புலி படைகளுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், இளைய சமுதாயத்திற்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இங்கே எங்களுடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய வாழ்த்து செய்தியை இந்த வெற்றி மாநாட்டுக்கு தெரிவிக்கும் பொழுது ஏறத்தாழ மாநாட்டினுடைய அந்த இருபத்தி ரெண்டு தீர்மானங்கள் அதில் உள்ளடங்கியிருக்கிறது என்பதை நான் உன்னிப்பாக நான் கவனித்தேன். ஆக அந்த வகையில் இந்த மாநாட்டிற்கு ஏன் இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை நீங்கள் அழைத்தீர்கள் நான் என்று நான் நினைத்த பொழுது, திருவள்ளுவனும் பொய்யாமொழியும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இன்றைக்கு இந்த மாநாடு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியும் அவ்வளவு பெருமைத்தோடு இங்கே நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்னும் ஒரு நண்பரோட ஒரு நண்பராக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உங்களை பார்க்கும் பொழுது இப்படிதான் பாடத் தோன்றுகின்றது. புலி உருமுது புலி உருமுது இடி இடிக்குது இடி இடிக்குது என்று சொல்லுகிற அளவிற்கு நான் இந்த பகுதிக்கு வருகின்ற வரையும் ஆங்காங்கே நம்முடைய புலிப்படையினுடைய புலிகள் ஆங்காங்கே நின்று கொண்டு எங்களுக்கு அந்த வரவேற்பை வழங்கியதை பார்த்த பொழுது மிக எழுச்சியான ஒரு மாநாடு. இங்கே அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்கள் பேசும் பொழுது இந்த இடம் என்பது என்றைக்குமே திருப்பு முனைகளை உருவாக்கக்கூடிய இடம் என்று சொன்னார். அது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையை எதிர்காலத்தில் இந்த இயக்கத்திற்கு உருவாக்கி தரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாநாட்டிற்கு என்னை அழைத்த பொழுது எங்களுடைய புலிகள் அனைவரும் ஒன்று சேர்கின்ற இடம் என்று சொன்னார். உண்மைதான். வனத்துறை அமைச்சர் வனம் வந்துட்டு போயிருக்கு, ஆனா புலிகளை இங்க விட்டுட்டு போயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு ஒரு மிக எழுச்சியான இந்த மாநாடு. மாநாடு என்று வரும்பொழுது நம்முடைய இளைய சமுதாயம் அனைவரும் ஒன்று கூடியிருப்பார்கள், அனைவரும் சேர்ந்த இடமாக இருக்கும் என்று எண்ணி தான் நான் மேடைக்கு ஏறினேன். ஏறிய பிறகுதான் பார்த்தேன், இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் திருவள்ளுவன் அவர்கள் ஒண்டி வீரன்களையும் பொல்லான்களையும் குயிலிகளையும் இங்கே அமர வைத்திருக்கிறார். வரலாறு தெரிந்தவன் என்பதற்காக சொல்கிறேன், இனி நீங்கள் எந்த தியாகமும் செய்ய வேண்டாம். அதை எங்களுடைய தோள் மீது உங்களை ஏற்றி அந்த தியாகத்தை செய்வதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருப்போம் என்பதை உறுதிப்படுத்துகின்ற மாநாடாக இந்த மாநாடை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொதுவா காட்டுல புலி இருந்துச்சுன்னா தன்னுடைய இரை கிடைக்கிற வரைக்கும் உருமிக்கிட்டே இருக்கும். இரை கிடைச்சிருச்சுன்னா அதை அடைந்து விட்டது என்று சொன்னால் அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியா இருக்கும். ஆனா இங்க இருக்கிற புலிகள் உருமி கொண்டே இருந்து கொண்டிருக்கின்றன. காரணம் காரணம் இந்த புலிகளுக்கான உணவு இன்னும் கிடைக்கவில்லை. எந்த மாதிரியான உணவு? மாநில உரிமை என்கின்ற உணவு நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. ஒன்றிய அரசு நம்மை எல்லாம் வஞ்சிக்கின்றது சமூக நீதியில், அந்த உணவு நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. சமத்துவத்தில் நமக்கெல்லாம் கொடுக்க மறுக்கின்றதே, அந்த உணவு இன்னும் கிடைக்கவில்லை. அந்த உணவு கிடைக்கின்ற வரைக்கும் இந்த புலிகள் உரிமை கொண்டேதான் இருக்கும் என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்று எங்களுடைய அன்னை குயிலி எங்களுக்கு ஏற்கனவே சொல்லிக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். ஆக இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கின்ற ஆதிக்க சக்தி, ஆதிக்க சக்தி என்று வரும்பொழுது இங்கே எல்லோரும் உள்ஒதுக்கீடு மூணு சதவீதத்தை பற்றி பெருமையாக பேசினோம். ஆனால் நம்மை அடக்கி ஆளுகிறது யார் தெரியுமா? ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற மூணு சதவீதம் தான் நம்மளை அடக்கி ஆளுது. அந்த மூணு சதவீதத்துக்கு எங்களுடைய உள்ஒதுக்கீடு இந்த மூணு சதவீதம் தக்க பதிலடி கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு, தன்னுடைய உயிரை தீக்கு இரையாக்கி கொண்டு ஆதிக்க சக்தியாக இந்த ஆங்கிலேயரை விரட்டி அடித்தவள் தான் என்னுடைய தாய், என்னுடைய அன்னை குயிலி என்பதை இந்த நேரத்தில் நான் பறைசாற்ற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அப்படிப்பட்ட கூட்டத்தை கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாடு, நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வேற நாடு இல்லை, எங்க அண்ணா கண்டெடுத்த தமிழ்நாடு என்பதை மறந்துவிடக் கூடாது.
ஆக இந்த மாநாட்டிற்கு நாங்கள் வரும்பொழுது அந்த தீத்தனையெல்லாம் என்றைக்குமே பொருட்படுத்தாமல் தூக்கி எறிகின்ற கூட்டத்தின் முன்பு நான் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த மாநாடு என்பது ஏதோ உங்களுக்கான மாநாடு அல்ல. மாநில உரிமைகளை மீட்டுகின்ற மாநாடு என்பது உங்களுக்கான மாநாடு மட்டுமல்ல, எங்களுக்கான மாநாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கான மாநாடு இங்கே நம்முடைய திருவள்ளன் கூட்டியிருக்கிறார் என்று தான் நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். இதை புலிகள் என்று பேசுகிறேன், இறை என்று பேசுகின்றேன், தீ என்று பேசுகிறேன் என்பதற்காக ஏதோ நாங்கள் வன்முறையை தூண்டுவதற்காக நாங்கள் பேசவில்லை. நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் வழியில் வந்தவர்கள். நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் எங்களுக்கு உருவாக்கி தந்த அரசியல் சட்டத்தின் மூலமாக வந்தவர்கள் நாங்கள். எங்களுடைய வாழ்வியல் அவர் எங்களுக்கு அமைத்துக் கொடுத்த அந்த வாழ்க்கை. தந்தை பெரியார் வழியில் வந்தவர்கள் நாங்கள், பேரறிஞர் அண்ணா வழியில் வந்தவர்கள் நாங்கள், முத்தமிழர் கலைஞர் எங்களை வழி நடத்தினார். இன்றைக்கு அவருடைய உருவில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கின்றார். விடுதலை கிடைத்த பிறகு நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அழைத்துதான் அரசியல் சட்டத்தை எழுத சொன்னார்கள். அது எழுதும் போது ஒவ்வொரு நாளும் பதினாறு மணி நேரத்திலிருந்து பதினெட்டு மணி நேரம் அதற்காக உழைத்தவர் அம்பேத்கர் அவர்கள். அப்படி அவர் உழைத்த பொழுது அவர் சொன்னார், நான் எழுதி முடித்த பிறகு இந்த நாட்டுக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நான் ஆற்றியிருக்கின்றேன், இந்த நாட்டு மக்களுக்கான கடனை நான் திருப்பி செலுத்திருக்கிறேன் என்று சொன்னார் நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்கிற பிரிவு பதினேழை உருவாக்கியது அவர்தான். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சுரண்டலிலிருந்து மற்றவர்கள் சுரண்டலில் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற பிரிவு நாற்பத்தாறை கொண்டு வந்தவர் அவர்தான். ஒதுக்கீடு என்று வரும்போது இருநூத்தி முப்பத்தி ஐந்து பிரிவை கொண்டு வந்தவர் அவர்தான். ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தாலும் சரி, பட்டியலின மக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கான ஒதுக்கீட்டை முன்னூத்தி முப்பது பிரிவை கொண்டு வந்தது அவர்தான். ஆனா இந்த எல்லா பிரிவுக்கும் இன்னைக்கு வேட்டு வைக்கிறது தான் ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா. அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய காலம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அங்கே இருக்கின்ற இடஒதுக்கீடுக்கென்று தனியாக இருக்கின்ற அந்த அமைச்சகத்திலிருந்து வரப்பட்ட செய்தி, தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக தெரியப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? ஒன்றிய அரசாங்கம் பிரதமர் அலுவலகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றிய அமைச்சர்களுடைய அலுவலகமாக இருந்தாலும் சரி, அங்க ஏ பிரிவு ஊழியர்கள், பி பிரிவு ஊழியர்கள் என்று இருப்பார்கள். அதுல ஏ பிரிவு ஊழியர்களை ஒட்டுமொத்தமா பதினேழு சதவீதம் தான் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பி பிரிவுல பதினாலு சதவீதம் தான் பிற்படுத்தப்பட்ட மக்கள். கேபினட் செக்ரட்டரி என்று சொல்றோம் பாத்தீங்களா, ஒன்றிய அமைச்சர்கள், அவருடைய அலுவலகத்தில் ஒட்டுமொத்தமாக பட்டியலினத்தை சார்ந்த வெறும் நாலு சதவீதம் பேர் தான் ஊழியர்களாக வேலை செய்து கொண்டு. நினைச்சு பாருங்க, உச்சத்தில் இருக்கின்ற அலுவலகம், உச்சத்தில் இருக்கின்ற பிரதமர் அலுவலகத்தில் இருக்கிறது எல்லாம் உயர் சாதியை சார்ந்தவர்கள், மதவாத சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள், கார்பரேட்டுகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மை போன்றவர்கள் எப்படி அவர்கள் நல்லது செய்துவிட முடியும்? ஆக இதையெல்லாம் எதிர்த்து கேட்க வேண்டும், மாநில உரிமைகள் நாம் பெற வேண்டும், இடஒதுக்கீடுகளை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் திருவள்ளுவன் இங்கே எழுச்சி மிகு ஒரு மாநாடை இங்கே கூட்டிக் கொண்டிருக்கின்றார் என்று நான் பெருமையோடு எடுத்து சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து ஒன்றிய பாரதிய ஜனதா இதுவரைக்கும் வரலாற்றே இல்லாதவருக்கு ஒரு நிதிநிலையை தாக்கல் செய்துவிட்டு நாற்பது முறை திருத்தம் செய்தவர்கள் அவர்கள். அந்த நாற்பது முறை திருத்தம் செய்ததில் முக்கியமான திருத்தம் எது தெரியுமா? வருமான வரிக்கு அதிகப்படியாக உச்சவரம்பு இல்லாமல் அதிகப்படியான அவர்களுக்கான அந்த அனைத்து பவரையும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம். இன்னைக்கு அதை வச்சுட்டு தான் மிரட்டுறாங்க, இன்கம் டாக்ஸ், சிபிஐ, இடி. அதனால தான் எங்களுடைய இளைஞரணி செயலர் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், உங்க இடிக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம், உங்க மோடிக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம், எங்களுடைய மாநில உரிமைகளை நாங்கள் மீட்டே தீருவோம் என்று இன்றைக்கு அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆக அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இங்கே வருகை தந்திருக்கிற இளைய சமுதாயம் உங்களையும் நான் வரவேற்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நாங்கள் ஆக இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஒன்றிய பாரதிய ஜனதா ஒரு பாசிச ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஓரிடத்தில் நாம் இணைய வேண்டும். இன்னைக்கு ரொம்ப ஈஸியா என்ன சொல்றாங்க, ஆரியம் திராவிடம் ஏதோ நாங்க ஏதோ கடவுளுக்கு நாங்க எதிரான மழை பேசுறாங்க. அண்ணா அவர்கள் தான் சொன்னார்கள், ஆரியத்தையும் திராவிடத்தையும் பிரித்து துவேஷம் செய்கிறார்கள் என்று நம்மை பத்தி பேசுகிறார்களே, அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று தான் பெயர் வைத்தோமே தவிர திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் வைக்கவில்லை. நாங்கள் முறைகளை கண்டிக்கிறோமே தவிர நபர்களை அல்ல என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். ஆக இப்படி ஒவ்வொரு விதத்திலும் மதத்தையும் கடவுளையும் உள்ளே புகுத்தி நம்மளை பிரித்தாள்கின்ற அந்த சூழ்ச்சி இன்றைக்கு பாரதிய ஜனதா ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய முகத்தில் நாம் கரியை பூச வேண்டிய நாள் இன்னும் எழுபது நாட்கள் தான் இருக்கின்றது. அதற்கு நாம் இங்கிலிருந்து தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று இந்த நாமக்கல் இருந்து ஒரு குரல் ஒலித்ததே, அந்த நாமக்கல் இருந்து நாம் புறப்படுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புலிகளை இங்கே கூட்டி வைத்திருக்கிறார் நம்முடைய அன்பு சகோதரர் திருவள்ளுவன் அவர்கள். ஆக இங்கே வருகை தந்திருக்க நாம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் நாற்பதுக்கு நமதே ஏன் சொல்றோம், நானூறும் நமதே என்று சொல்லுவோம். நாம் இந்திய கூட்டணியை வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைமையில் நானூறு இடங்களை வெல்ல போவது நாம் தான் என்பதை முதலில் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை சொல்லுவதற்கு காரணம், எல்லாரும் மோடி மோடிங்கிறாங்க, எல்லாரும் பிஜேபி அதெல்லாம் சக்தி வாய்ந்திருக்காங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா மனசுல வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்பு தான் நீட்டு கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, உதயமின் திட்டத்தை கொண்டு வந்ததாக இருந்தாலும் சரி, மாநில உரிமைகளை பறிப்பதாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பு நடந்தது எல்லாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சுன்னு தெரியும். உள்ள புகுந்து ஆட்சியை கவுத்து சிவசேனா உடைச்சு பாரதிய ஜனதா உள்ள நுழைந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி.
ரெண்டாயிரத்தி இருபது பீகார் சட்டமன்ற தேர்தல் என்ன நடந்துச்சு தெரியும். நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சி அமைச்சார். அப்புறம் அதை கழட்டி விட்டு ஆர்ஜேடியோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சார். அப்புறம் ஆர்ஜேடியை காலம்புரை களைச்சி விட்டு மாலை நேரத்தில் பிஜேபியோட திருப்பி கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு ஜனநாயக படுகொலை அங்கே செய்து கொண்டிருக்கிறார். அதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கேரளா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வெஸ்ட் பெங்கால் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. அதை மறந்துவிடக் கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாப் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இமாச்சல் பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த சட்டமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா தோல்வி. கர்நாடகால தோல்வி, தெலுங்கானால தோல்வி, மிசோரம்ல தோல்வி. இது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் இருக்கின்றோம். இவ்வளவு தோல்விகள் இறங்கு முகமோடு இருக்கும் பொழுது மோடி நடந்து வர அந்த ஸ்டைலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆளுக்கு பாடி தான் ஸ்ட்ராங்கு, பட் பேஸ்மெண்ட் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆட ஆரம்பிக்கின்ற அந்த பேஸ்மெண்ட்டை அடித்து நொறுக்க வேண்டியதுக்காகத்தான் இன்றைக்கு புலிகள் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு அவர்களுடைய கோட்டை என்று சொல்லுகிறார்களே, பாரதிய ஜனதாவோட கோட்டை கோட்டை என்று சொல்லுகிறார்களே, ஊபியாக இருந்தாலும் சரி, மாப்பியாக இருந்தாலும் சரி, குஜராத்தாக இருந்தாலும் சரி, ராஜஸ்தானாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக எவ்வளவு தெரியுமா? இதெல்லாம் சேர்த்து இவங்களுக்கு இருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதிகள் நூத்தி அறுபது தொகுதிகள் தான். அதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும்போது அவங்களோட கூட்டணியோட சேர்த்தே வச்சுக்கோங்க, இருநூறு தொகுதியை பாரதிய ஜனதா தாண்டாது, மீதம் இருக்கின்ற முன்னூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியிலும் இந்தியா கூட்டணி தான் வெல்லும் என்று இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்கிறார் என்று சொல்லும் பொழுது அவருடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு நாங்கள் உங்கள் முன்பு நின்று கொண்டிருக்கின்றோம். நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் காலை என்கிட்ட கேட்டார், எங்க போறேன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி புலிகள் என்னை அழைத்திருக்கின்றது, நான் செல்கிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது ஒரு ஏக்கர் குரலோடு சொன்னார், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா இங்க பல வேலைகள் இன்னைக்கு முதலமைச்சர் வழங்கிட்டாரு, நான் வந்திருக்க வேண்டிய இருந்தாலும் என் சார்பாக நீ பேசிவிட்டு அவளை வாழ்த்தி விட்டு வா என்று சொல்லி இருக்கிறார். இந்த கூட்டம் மிக சிறப்பான முறையில் இருபத்தி ரெண்டு வகையான தீர்மானங்கள், ரொம்ப அழகாக இருபத்தி ரெண்டு தீர்மானம் ஒவ்வொன்றும் இன்றைக்கு நாட்டுக்கு தேவையானது. பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நீங்க நீட்டை பத்தி பேசிக்கிறீங்க, புதிய கல்விக் கொள்கை எதிர்த்து இருக்கிறீங்க நீங்க, அதற்கு முதலினோட நன்றியை உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபடி உழவர்களுடைய அந்த துயரத்தை பற்றி நீங்க பேசியிருக்கிறீங்க. நீங்க இப்படி ஒவ்வொன்றும் நம்முடைய நாட்டு மக்கள் புலிகளை பொறுத்த வரைக்கும் சுயநலமாக நம்மளை பற்றி மட்டும் நினைக்காமல் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்காக இன்றைக்கு இந்த தீர்மானத்தை இருபத்தி ரெண்டு வகையான தீர்மானத்தை நீங்கள் வடித்தெடுத்திருக்கிறீர்கள். அந்த தீர்மானங்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றைக்குமே உங்களுக்கு தோளோடு தோள் நிற்பான் என்பதை உறுதி கொடுக்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டம் இருக்கின்றது. தொடர்ந்து இந்த கூட்டம் நடைபெறட்டும். வருகின்ற தம்பிகளுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், நம்முடைய திருவள்ளுவன் சார்பாகவே சொல்கின்றேன், கூட்டத்தை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லும் பொழுது பாதுகாப்பான முறையில் செல்லுங்கள். உங்கள் ஒவ்வொரு உயிரும் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவை என்பதை சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற திருவள்ளுவனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.